நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே பத்திரிகையாளர் Jeevasagapthan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இந்த அசோக் நகர் பள்ளியில் நடைபெற்றிருக்க ஒரு தன்னம்பிக்கை உரை, அது குறித்த சர்ச்சை, உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
இந்த தன்னம்பிக்கை உரை, த மோட்டிவேஷன் ஸ்பீச் அப்படிங்கிற அடிப்படையில் பள்ளிக்கூடங்களில் இவர்கள் மத பிரச்சாரம் செய்கிறார்கள், சமய சடங்குகளை ஆதரித்து பேசுகிறார்கள் என்பது ஏற்கத்தக்கதே கிடையாது. அதாவது சங் பரிவாரை பொறுத்தவரையும் பாஜகங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த முகம்.
ஓகே.
அவருடைய பண்பாடு, கலாச்சார பிரிவு மழலையிலிருந்து தொடங்கும். முஸ்லீம் மோர்ச்சா கூட வச்சுருக்கிறாங்க.
ஓ.
நம்ம வந்து இப்போ ஒரு சம்பவம்னா இதெல்லாம் பாஜக ஈடுபட்டதா, பாஜக கட்சிக்கு இதுக்கு தொடர்புடையதான்னு கேட்பாங்க.
ம்.
ஆனால் அது வேற ஒரு பேரில் இருக்கும். பாரதிய வித்யார்த்தி ஒன்று இருக்கும். அது வந்து மாணவர்களுக்கான அமைப்பு. குழந்தைகளுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, அபினவ் பாரத்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க.
ஓ.
அவர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அமைப்பு வச்சு, மாணவர்களுக்கு ஒரு அமைப்பு, முஸ்லீம் மோர்ச்சான்னு முஸ்லீம்களை சேர்க்குற மாதிரி ஒரு அமைப்பு, குழந்தைகளுக்கு ஒரு அமைப்பு. அவர்களுடைய குறியே வந்து மாணவர்கள் தான்.
ஓகே.
கல்வியை காவிமயமாக்குவோம், இராணுவத்தை தேசியமயமாக்குவோம், இதுதான். அதனால் 1965 பஞ்சாப் தாட்டில் அவங்கெல்லாம் தொடங்குறாங்கல்ல RSS.
ம்.
அப்போ அவர்கள் ரொம்ப வெளிப்படையாகவே அறிவித்தது வந்து குழந்தைகளிடம் நம்ம போய் சேரணும். நம்ம பாரதம் இந்துக்களுக்கான பாரதம், கிறிஸ்தவ மிஷினரி கைக்கூலிகள், முஸ்லீம்கள் இந்த நாட்டை ஆக்கிரமிச்சிட்டாங்க, இந்த பரப்புரையை நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பரப்பணும்.
ம்.
குழந்தைகள்கிட்ட பாடத்திட்டங்களில் டீச்சர் சொல்லித்தரும்போது இந்த மாதிரி வெளியேருந்து வரக்கூடிய தன்னார்வல அமைப்புகள்னு இதெல்லாம் அவர்கள் எழுதி வைத்த ஸ்கிரிப்ட் தான்.
Okay okay
குழந்தைய தான் அவங்க டார்கெட். 8 வயசில் பசுமரத்தாணி போல் ஒரு விஷயத்தை பதிச்சிடணும். முஸ்லீம்கள் தான் இந்த நாட்டில் வந்தேரிகள், முகலாய படையெடுப்பு, ஆனால் ஆரியர் வருகைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
குப்தர் காலம் பொற்காலம், ஏன் அது பார்ப்பனர்களுக்கு பொற்காலம்.
ம்.
களப்பிரர் காலம் இருண்ட காலம், ஏன் அது பார்ப்பனர்களுக்கு இருண்ட காலம். அந்த களப்பிரர் காலத்தில் தான் பல நன்னூல்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு.
ம்.
11 மேல் கணக்கு கீழ் கணக்கெலாம் பார்த்தீங்கன்னா களப்பிரர் காலத்தில் வந்திருக்கு. ஆனால் அது இருண்ட காலம்வாங்க.
ம்.
குப்தர் காலத்தில் முழுக்க அந்த மனுநீதி, அந்த மனு தர்மப்படி, அந்த சாதிய படிநிலையெல்லாம் இறுக்கமானது அப்போ தான். அந்த கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வருது. அது அபிதுபே போன்ற வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறாங்க. அந்த 4 வருடம் நிலைநிறுத்தப்பட்ட காலகட்டம்ங்கிறது அந்த காலகட்டம் தான். அதனால தான் அதை பொற்காலம்ங்குவாங்க பிராமணர்களுக்கு. ஸோ பார்ப்பனர்களுக்கு பொற்காலம், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பொற்காலம்.
ம்.
தமிழர்களுக்கு பொற்காலம் களப்பிரர் காலம், அது இருண்ட காலம்னு சொல்லிடுவாங்க.
ம்.
புரியுதுங்களா? இது மாதிரியான வரலாற்று திரிப்பு. இதெல்லாம் எங்கே கொண்டு வந்து சேர்க்க முடியும்? ஸ்கூலில் ஒரு 30 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே.
அதனால தான் 7-8 வயசுலேயே இதெல்லாம் பரப்புறது.
ம்.
குழந்தைன்னா கிருஷ்ணர் வேட்டம் போடுறது,
ம்.
தாடி வச்சா கெட்டவன்,
ம்.
ரொட்டி துண்டுக்கும் அப்பத்துக்கும் மதம் மாறினவங்க, இதெல்லாம் எங்கே நீங்கள் பரப்பணும்? சின்ன வயசுலேருந்தே விஷ ஊசி மாதிரி குழந்தைகள்கிட்ட போட்டு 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 இதெல்லாம் பரப்பிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஹிந்தி தேசிய மொழி, சமஸ்கிருதம் வந்து ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜ், இதையெல்லாம் பரப்பிக்கொண்டே அந்த குழந்தைகள் மத்தியில் பரப்புறது. தூர்தர்ஷன் மாதிரியான சேனல்லையுமே அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலுமே ராமாயணம் மகாபாரதத்தெல்லாம் ஒளிபரப்புனாங்க.
ம்.
அதில் என்னென்னா, திப்பு சுல்தான் பற்றிய ஒரு கதை வந்தபோது அது ஏதோ ஒரு கற்பனை கதை மாதிரி போட்டாங்க. ராமாயணம் மகாபாரதம் இது புராண இதிகாசம்னு போடலை, ஏதோ ஒரு உண்மைத்தன்மை மாதிரியே கொண்டு வர பிரச்சாரம் செஞ்சாங்க. அது காங்கிரஸ் ஆட்சியாகவே இருந்தாலும் அங்கே சங் பரிவாருடைய அழுத்தம் அதில் இருக்கிறது. ஸோ ஸ்கூல் தான் அவங்க டார்கெட்.
ம்.
அப்போ உள்ளுக்குள்ளே எப்படி போகிறாங்க? பொதுவாக நாங்கள் தன்னம்பிக்கை மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறோம், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு அப்படின்ட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா முன்ஜென்மம், கர்மா, வினை அப்படிங்கிறது ஜோசியக்காரர் மாதிரி போய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஆபத்து. அவர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஒவ்வொரு பிரிவுக்குள்ளேயும் எப்படி ஊடுருவுது அவர்களுக்கு தெரியும். நேரடியாக அவங்க கருத்தை ஏற்க முடியாது. ஏன்னா அவங்க நேரடியாக அவங்க கருத்துங்கிறது சமத்துவத்துக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானது, தமிழ் மொழிக்கு எதிரானது, ஆண் பெண் சமத்துவத்துக்கு எதிரானது. இதை வெளிப்படையாக அவங்க பேச முடியுமா இன்றைக்கி உள்ள சயின்ஸ் யுகத்தில்? கேள்வி கேட்டுற மாட்டானா, என்ன சார் பேசுகிறீங்க அப்படின்னு.
ம்.
அதனால் சின்ன குழந்தைகளை தேர்ந்தெடுத்து இப்படியே பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புறது, கருத்து சொல்கிறதுங்கிற மாதிரி அப்படியே உள்ளே வராங்க.
கண்டிப்பா சார். ஒரு அரசு பள்ளியில எப்படி சார் இதை கூட கிராஸ் செக் பண்ணாம அவர் விட்டுருப்பாரு? ஏன்னா ஒரு தமிழாசிரியர் மட்டும்தான் எதிர்த்த மாதிரி செய்திகள்லாம் கிடைக்குது. யார் சார் அவரு? அவர் எப்படி உள்ளார வந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அங்கே தலைமை ஆசிரியருக்கு அந்த அளவுக்கு தான் பகுத்தறிவு இருக்குது. ஒரு பள்ளிக்கூடம் நடத்துபவர்னா அந்த பள்ளிக்கூட கட்டிட வளாகத்தை நிர்வகிப்பவர் கிடையாது தலைமை ஆசிரியர்.
ஓகே.
தலைமை ஆசிரியர்னா தலைமை பண்புகளுடன் இருக்கணும்.
ம்.
அந்த கல்வினா என்ன, கற்றல்னா என்ன, டீச்சிங்னா என்ன, கோச்சிங்னா என்ன. இன்றைக்கி பள்ளிக்கூடங்கள் பெரும்பாலும் கோச்சிங் சென்டராக தானே இருக்குது, டீச்சிங் சென்டராக இல்லைல்ல.
ம்.
ஒரு குழந்தை காலையிலேருந்து மாலை வரையும் அங்கே இருக்கிறப்ப அம்மா அப்பாவோட அதிக நேரம் பள்ளிக்கூடத்தில் தானே இருக்குது. அப்போ அந்த குழந்தையை அப்சர்வ் பண்ணுறது, சைக்காலஜிக்கலாக அப்ரோச் பண்ணுறது, கொஞ்சம் கஷ்டப்படுற விட்டு குழந்தைனா கூடுதல் கேரிங் எடுக்கணும். கிராமத்து குழந்தைகள்கிட்ட நம்ம ரொம்ப அன்பாக இருக்கணும். ஏன்னா கல்விங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. ஏழை குழந்தைக்கு மண்டையில் ஏறாது, பணக்கார குழந்தைக்கு ஏறுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீ அந்த வாய்ப்பையும் சூழலையும் அமைச்சு தந்தால் எந்த குழந்தையும் படிச்சுக்கும். இதுதான் இயல்பு, அதான் உண்மை. அப்போ இதை உணர்ந்து செயல்படுவராக ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கணும். அப்போ தலைமை ஆசிரியருக்கே அறிவியல் எது, மூடநம்பிக்கை எது, ஒரு ஆண் பெண் சமத்துவம் குறித்த பார்வை, ஒரு தந்தை பெரியார் பிறந்த மண், இங்கே எவ்வளோ பெண்ணிய சிந்தனைகள் வந்திருக்கு, இங்கே உட்காந்துக்கிட்டு உன் மூஞ்சியில் ஆசிட் அடிச்சிட்டா என்ன பண்ணுவேன், உன் அழகு போயிருமேன்னு உட்காந்து அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இப்படி அந்த ஆள் இங்கே பேசினாரோ வெளியே கூட பேசிட்டு போட்டோம். இப்படி பேசக்கூடிய ஒரு நபரை கேம்பஸ்குள்ளே விடலாமா? பெண் குழந்தைகளிடம் எப்படிப்பட்ட நபர்களை பேசணும்?
ம்.
அம்மா, இன்னைக்கு காமராஜர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம், திராவிட கட்சிகள் செஞ்ச சமூக நீதி புரட்சி, கட்சிகள் பேரை கூட விடுங்க, அந்த தலைவர்களுடைய முதலமைச்சராக அவங்களுடைய செயல்பாடுகளை சொல்லணுமா இல்லையா?
ம்.
பெண்களை கிராப் வச்சுக்க சொன்னார் பெரியாருன்னு 100 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்காருமா, சொல்லணுமா இல்லையா? பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்கிற மிஷினாக இருக்கக்கூடாதுன்னு பெரியார் சொல்லியிருக்காருன்னு சொல்லணுமா இல்லையா? உன்னுடைய திருமண வாழ்க்கை இதை நோக்கி பயணிக்கக்கூடாதுமா, நீ வந்து படித்து முன்னேறணுமா, ஒரு பொண்ணுனாலே ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு மட்டும் சொல்லலாமா? இதெல்லாம் இதை பெண்களுக்கு சொல்லித்தாங்க. அப்போ அதுதான் தன்னம்பிக்கை. இப்போ பிறக்கிற பெண் குழந்தைக்கு நீ யார்கிட்டயோ உன்னை பிடிச்சு கொடுக்க போறேன்னு சொல்லி அம்மா அப்பா வளர்க்குற மாதிரி அந்த மனநிலையை மாற்றி பெரியார்னு ஒரு புரட்சியாளருங்க பேசியிருக்கிறார். உங்களை படிக்க வைக்கிறதுக்காக இந்த கவர்மெண்ட் என்னெல்லாம் செய்யுது, நீ கிராமப்புறத்துலேருந்தா என்ன பண்ணுது, நகர்ப்புறத்துலேருந்தா என்ன பண்ணுது, உனக்கு சாப்பாடு தேவையா, படிக்க பணம் இல்லையா, ஸ்காலர்ஷிப், இதெல்லாம் தான் பேசணும். அப்போ அந்த சமூக நீதி வித்திட்ட இயக்கங்கள், அமைப்புகள், சிந்தனைகள், சுயமரியாதை இயக்கம், இந்த மண்ணில் இடதுசாரி இயக்க போராட்டம், தமிழ்நாடுங்கிற பேர் வர்றதுக்கு என்ன போராட்டம் நடந்தது, மொழி வழி மாநில போராட்டம் என்னென்ன நடந்தது, கன்னியாகுமரி வரலாறு, மதுரை வரலாறு, சென்னை எப்பேற்பட்ட பிரான்சிஸ் டேலேருந்து வாங்கினது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லித்தர்றவங்க தான் வெளியிருந்து வரணும். ஏன்னா ஸ்கூலுக்குள்ளே உட்காந்து சப்ஜெக்டாக சொல்லித்தர்றாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை சொல்லித்தரணும். இது இந்த மாதிரியான அரசியல், சமூக, பொருளாதார காரணிகளை அந்த குழந்தைகளுக்கு சுவாரஸ்யமாக பேசுகிறவங்கள கூப்பிடணும். இவங்க திருப்பி திருப்பி ஆன்மீக சொற்பொழிவு, எதுக்கு ஆன்மீக சொற்பொழிவு பள்ளிக்கூடங்களுக்குள்ள? அப்போ இந்த உணர்வும் இந்த சோசியல் கான்சியஸும் இல்லாத நபர்கள் தான் இன்றைக்கி டீச்சர்ஸாகவும் தலைமை ஆசிரியராகவும் இருக்கிறாங்கிறது வேதனையான விஷயம்.
ஓகே, இப்போ இது வந்து நம்ம ஒரு பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஒரு தோல்வின்னு எடுத்துக்கலாமா இதை? ஏன்னா இதை கூட மானிட்டர் பண்ண முடியாத அளவுக்கு அன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை இருக்கு.
தோல்வின்னு எடுத்துக்க முடியாது. ஒட்டுமொத்த சமூக அமைப்பையும் நம்ம மறு சீரமைப்பு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்போ அமைச்சர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காரு.
ஓகே. ம் ம்
அந்த தட்டி கெட்ட ஆசிரியரை கூப்பிட்டு பாராட்டி இருக்கிறாங்க, தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, உடனே அரசாணை வந்திருக்கு, முதலமைச்சர் உடனே தலையிட்டு இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நடவடிக்கை. ம்.
ஸோ உடனே இதை பள்ளிக்கல்வித்துறையின் தோல்வின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதே இதை நீங்கள் ஒரு சங் பரிவார் ஆட்சி செய்கிற மாநிலமாக இருந்தால் இது ஒரு விவாதமாகவே இருக்காது, யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க, ஆமாம் கரெக்டு தான் போயிருப்பாங்க.
யோ.
இது ஒரு தமிழ்நாடுங்கிறதுனால தான் முற்போக்கான சிந்தனைகள் பெரியார் மண்ணினால தான் உடனே எதிர்ப்பு வந்தது, எதிர்வினை வந்தது. என்ன தமிழ்நாட்டில் இப்படி நடக்கலாமா?
ம்.
உடனே முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு பாருங்க. ஏன்னா அவருக்கே தெரியுது இது நம்ம கொள்கைக்கு எதிரானது.
ஆ. ம் ம்.
உடனே முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அதுக்கு ரியாக்ட் பண்ணி உடனே இது பண்ணியிருக்காங்க, அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம்.
ஸோ இதை வந்து நம்ம உடனடியாக தோல்வின்னு சொல்ல முடியாது. ஆனால் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்குது. பள்ளிக்கூடங்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் இந்த மாதிரி நபர்கள் கொஞ்சமாவது பகுத்தறிவாதியாக இருங்க. தயவுசெய்து பெரியாரை படிங்க, நம்ம மண் சார்ந்த வரலாறு, மொழி சார்ந்த வரலாறு படிங்க. அது இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவர்கள் குழந்தைகளுக்கு என்னத்தை டீச் பண்ண போகிறாங்க, அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பா. இப்போ அந்த உரை, அவர் தன்னம்பிக்கை உரை கொடுக்குறாரு. கீழே ஆடியன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கர அப்ளாஸ், அந்த ஸ்டூடெண்ட்ஸு, பள்ளி மாணவர்கள் பயங்கர அப்ளாஸு. அப்போ வந்து அந்த குழந்தைகள், அந்த பிள்ளைங்கள்ட்ட இந்த மாதிரியான சிந்தனை வரவேற்கப்படுதோ?
வரவேற்கப்படலைங்க, அதான் புரியல. நம்ம ஆட்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே ரசிக்கிற மாதிரி சொன்னால் ஏற்றுக்குவான்.
ஓ.
விஜய் அஜித்து 100 பேர் அடிக்கிறாங்க, இவன் கை தட்டுறான். அப்போ அதோட அர்த்தம் என்ன? 100 பேர் ஒருத்தன் அடிக்க முடியுமான்னு இவன் கேட்க மாட்டேங்கிறான். அந்த நேரத்தில் மூளையை கழட்டி வச்சுட்டு படத்தை பார்க்குறான், விசில் அடிக்கிறான். அது மாதிரி எதையுமே வேகமாக பேசுறது, நிறுத்தி பேசுறது, அது ஒரு கலை தானே, மக்களை ஏமாற்றுவது. இது ஒரு டாக்டிக்ஸ் தாங்க. சின்ன குழந்தைங்க தானேங்க அது. அதில் தலைமை ஆசிரியருக்கே அந்த அறிவு இல்லை. இவன் இப்படி பேசுறது சயின்ஸுக்கு எதிரானதுங்கிற உணரக்கூடிய அறிவு அந்த தலைமை ஆசிரியருக்கே இல்லைன்னா ஒரு சின்ன குழந்தையில போய் நீங்கள் எப்படி குற்றம் சொல்ல முடியும்? கை தட்டுறாங்கன்னா சின்ன குழந்தைங்க கார்ட்டூன் பார்த்து தான் கை தட்டும், சோட்டா பீமை பார்த்து விசில் அடிக்கும், விஜய் அஜித் ரஜினி கமலுக்கு கை தட்டுவான். அப்போ அவங்களாம் அந்த ரசிகர் மனநிலையை வந்து உன்னை ஏற்றுக்கிறாங்கன்னு அர்த்தமா? அதனால் ஸ்கூல் டீச்சர்ஸுக்கே அந்த உணர்வு இல்லாமல் இருக்கும்போது குழந்தைங்க கைத்தட்டுறதை வச்சுட்டு இதுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குலாம் சொல்ல முடியாது. இதே குழந்தைகள்கிட்ட தன்னம்பிக்கை, சுயமரியாதை, மத நல்லிணக்கம், பெரியாருடைய சிந்தனைகள், தமிழ்நாடு எப்படி இந்தியாவிலிருந்து வேறுபட்டு இருக்குன்னு வகுப்படுங்க, சுவாரஸ்யமாக பேச சொல்லுங்கள், அதையும் குழந்தைங்க ரசிக்க தான் செய்வாங்க.
ஓகே சார், இப்போ தாமு போன்ற நடிகர்கள் திரை கவர்ச்சியை வச்சு நிறைய பள்ளிகளுக்கு போய் பெற்றோர்களுக்கு வந்து பாத பூஜை செய்ய சொல்கிறது, அவங்க வந்து கண்ணீர் விட்டு அழ வைக்கிறது, இதெல்லாம் வந்து இப்போ சமீப காலமாக ஒரு பெரிய ட்ரெண்டாக மாறிட்டு இருக்கு. இதை பள்ளி கல்வித்துறை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பள்ளி கல்வித்துறை முதல்ல வளாகத்திற்குள் இன்னொரு நபர் வரும்போது அவரை பற்றிலாம் விசாரிக்கணுங்க.
ஓகே.
சும்மா நடிகருங்கிறதுக்காண்டி ஏதோ பிரபலம் அப்படின்னாலே அது ஒன்றும் பெரிய மக்களுக்கு நல்லவர்னு அர்த்தம் கிடையாது. நம்ம ஊரில் வந்து பிரபலம் ஆவதற்கு நீங்கள் ரீல்ஸும் ஷார்ட்ஸ்லேயும் எதையாவது அறிவு போதாமையில் அறிவு வளர்ச்சி இல்லாமல் ஏதோ போடுறாங்க. கணவன் மனைவி சண்டைகள், கிறுக்குத்தனமாக டான்ஸ் ஆடிக்கிறது, இல்லைன்னா கவர்ச்சியாக ஏதாவது பேசுறது, இப்படி பேசினாலே ரீல்ஸு ஷார்ட்ஸில் நல்ல வரவேற்பு கிடைக்குது. அதுக்காக அந்த பிரபலமானவர்களை வைத்து பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா? பிரபலம்ங்கிறது வேறங்க. நடிகர்கள், சீரியல் நடிகைகள்லாம் பிரபலம், அதுக்காக அவங்களாம் அறிவாளிகள்னு அர்த்தமா? அவங்களாம் சமூகத்துக்கு முன்னத்தி ஏறு இவங்க தான் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிட முடியாது. கல்விக்கு யார்? இப்போ பிரின்ஸ் கஜேந்திர பாபுவும் இளைய தளபதி விஜயும் நடந்து போகிறாங்கன்னா, இளைய தளபதி விஜயை 10 பேர் வந்து மாணவர்கள் வந்து கையெழுத்து வாங்குவான். ஆனால் பிரின்ஸ் கஜேந்திர பாபுனுடைய அறிவில் 1% கூட இளைய தளபதி விஜய்க்கு கிடையாது. அப்படிதானே? இதை நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
கல்வினா என்ன? கல்விக்காக அமைக்கப்பட்ட குழுக்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம், மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள், மாநில பாடத்திட்டம், நீட்டு ஏன் வேணாம், புதிய கல்விக் கொள்கைனா என்ன? பிரின்ஸ் கஜேந்திர பாபுவை பேச சொல்லுங்கள், விஜயையும் பேச சொல்லுங்கள்.
ம்
குழந்தைகளுக்கு தேவையான அரசியலை யார் பேசுவா? பிரின்ஸ் கஜேந்திர பாபு தான் பேசுவார்.
ம்
ஆனால் அந்த குழந்தைங்க யார்கிட்ட போய் ஆட்டோகிராஃப் வாங்கும்? விஜய் கிட்ட வாங்கும்.
ம் ம்
உடனே நீங்கள் வந்து விஜய்க்கு பெரிய பிரபலம் இருக்கே, மக்கள் ரசிக்கிறாங்களேன்னு எடுத்துக்க முடியாது. இந்த விஜய்ங்கிற இடத்துல நீங்கள் அஜித்தை போட்டுக்கோங்க, சிவகார்த்திகேயனை போட்டுக்கோங்க, ரஜினிகாந்தை போட்டுக்கோங்க, கமலஹாசனை போட்டுக்கோங்க, யாரை வேணாலும் போட்டுக்கோங்க. குழந்தைகளை நான் ஈர்க்கிறார்கள், சிறுவர்களை ஈர்க்கிறார்கள், இளைஞர்களுக்கு பிடிக்குதுங்கிறனாலேயே அவங்க சமூகத்துக்கு பயனுள்ளவர்கள்னு அர்த்தம் கிடையாது.
இப்ப கண்டிப்பாங்க, இப்ப சமீபத்தில் நடைபெற்ற முருகன் மாநாடு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. பள்ளிகள் கல்லூரிகளுக்குள்ளார வந்து இந்த காவியை உள்ளார கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதற்கு பெரியாரிய சிந்தனையாளர்கள்ட்ட இருந்து சரியான எதிர்ப்பு வரலையோ?
திராவிட கழகம் எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு, அறிக்கை விட்டாங்க.
ஓகே.
திராவிட கழகம் அறிக்கை விட்டது, திராவிட விடுதலை கழகம் அறிக்கை விட்டு, எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேருமே அறிவிப்பு வெளியிட்டாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்ப்பு தெரிவித்தாங்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்ப்பு தெரிவித்தாங்க, விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, கல்வியாளர்கள் பிரின்ஸ் கஜேந்திரபாபு போன்றவர்களும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எதிர்ப்பு தெரிவிக்காமலாம் இல்லை, எல்லா கல்வியாளர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது இது வந்து ஏற்கக்கூடியது அல்ல அப்படின்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, பாஜகவுக்கு வரவிடாமல் தடுக்கிறோங்கிறாங்க. இல்லைங்க, இதுவும் ஒரு பாஜக வடிவம் தான் அப்படிங்கிற விமர்சனத்தை இடதுசாரி பெரியாரியர்கள் வைக்கிறாங்க. ஆனால் எதிர்ப்பு வரலன்னு நீங்கள் சொல்ல முடியாது. கூட்டணி கட்சிக்குள்ளேருந்தே பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க.
இல்லை, எதிர்ப்பு வருது, ஆனால் அது சித்தாந்த ரீதியிலான மாற்றத்திற்கான ஒரு பெரிய வலுவா இன்னும் மாறலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஒரு கவர்மெண்ட் இருக்குது, அந்த கவர்மெண்ட்டோட கூட்டணியில் இருக்கும்போதே கூட்டணி கட்சிகள் எல்லாமே எதிர்க்கிறாங்கனாலே அது ஒரு வலுவான எதிர்ப்பு தான்.
Okay okay okay.
எதிர்கட்சியாக இருந்து பேசுவது வேற, ஓட் பாலிடிக்ஸ்லேருந்து விலகி நின்று பேசுவது வேற, பத்திரிகையாளர்கள் பேசு அவங்களோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே இது தப்பு, இதை ஏற்கக்கூடாது அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான.
ஆனா பெரியாரிய சிந்தனையாளர்கள் கொஞ்சம் மௌனமா இருக்கிற மாதிரியே இருக்கே. இடையில ரொம்ப நாள் கழிச்சு இல்ல, மாநாடு முடிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த மாநாட்டுக்கான எதிர்ப்பே பெரிய அளவுல அவங்கள்ட்ட இருந்து வரும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
திராவிடர் கழகம் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. இதை நீங்கள் அமைப்புகள்கிட்ட கேட்குறது தான் சரி. எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நீங்கள் நேரடியாக திராவிடர் கழகத்திலேயோ, திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம்னு இந்த பெரியாரிய அமைப்புகள் அவங்கள்ட்ட போய் நீங்கள் ஏங்க இது போதுமான எதிர்ப்பு நீங்கள் தெரிவிக்கல, நீங்கள் அவர்களிடம் கேட்பது ரொம்ப சரியாக இருக்கும்.
ம்
ஏன்னா நம்ம அதை கற்பனையாக தொடர்ந்து சொல்ல முடியாது இல்லையா?
ஓகே ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அவங்க அறிக்கையை நான் பார்த்தேன். நீங்கள் சொல்கிற மாதிரி ஏன் இதை ஸ்பீடாக செய்யலை அப்படிங்கிறத நேரடியாக அந்த அமைப்பு சார்ந்தவர்களிடம் நீங்கள் கேட்பதுங்கிறது சால பொருத்தமாக இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப இந்த கல்வியில் காவி அப்படிங்கிற இதை வந்து யார் உண்மையிலேயே எதிர்த்து போராடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த பெரியாரிய சிந்தனைகள் பேசுகிற நாம் வந்து அதை ஏன் எதிர்த்து பேசாம இருக்கிறோம்? அதை பத்தின வலுவான இப்ப வந்து ஒருத்தர் வந்து இந்த தன்னம்பிக்கை உரை ஆற்றுறதுனால இந்த பிரச்சனை வருது, இது தெரியாம இப்ப எவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கான ரியாக்ஷன் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது பெரிய லெவலில் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் பெரியாரியம், சாதி ஒழிப்பு, சமூக நீதி, தமிழ்நாட்டு வரலாறு இதெல்லாம் என்னங்கிறத தயவுசெய்து சொல்லணும். நான் ஏன் பெரியாரை சொல்கிறேன்னா, குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் இருக்க தலைவர் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ், லெனின்ங்கிறது நீங்கள் அடுத்த கட்டம். குறைந்தபட்சம் பெரியார், சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, இங்கே உள்ள தமிழர் அமைப்புகள், இங்கே இருக்கக்கூடிய சாதி ஒழிப்பு மரபு, திருமூலர் காலத்திலிருந்து என்னென்ன விஷயங்கள் முற்போக்கு கூறுகள் இங்கே இருந்திருக்கு. இவங்க தமிழ்னாலே இலக்கியம், கண்ணகி, கோவலன் இதைத்தானே காமிக்கிறாங்க.
ம்
அதை உடனே தமிழ் பிரைடுங்கிற மாதிரி அதில் ஒரு ஆம்பளை தலைவன், பெண் தலைவி, ஆணுக்கு கட்டுப்பட்டிருக்கணும், கற்போடு இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களே நீங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல.
ம் ம்
தமிழர் அரசியல், தமிழர் இலக்கியத்தில் முற்போக்கு கூறுகள் இருக்குது, உடைமை சமூக எதிர்ப்பு கூறுகள் இருக்குது.
ஓகே. ம்
திருமூலர் வந்து பார்ப்பன எதிர்ப்பு பேசியிருக்காரே, திருமூலர் காலத்தில் நாத்திய பாட்டு வந்திருக்கே, கடவுள் மறுப்பு பாட்டு. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உன்னில் இருக்கையில்னா என்ன அர்த்தம்? இந்த கல் பேசாதுன்னு தானே அர்த்தம். அப்போ நீங்கள் தமிழர் மரபு அப்படிங்கிறத நீங்கள் உடனே கம்பன் அழகா அப்பா தமிழ் பாடினார் அப்படின்னு நீங்கள் திருப்பி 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 அது ஏதோ ஒரு மத நம்பிக்கை, சமய நம்பிக்கை, அதில் ஒரு அழகியல் இருக்குன்னு அதுக்குள்ளேயே முடித்து கொள்ளக்கூடாது. அதில் தமிழ் அழகியல் இருக்குன்னா கொண்டாடுங்க. கண்டேன் சீதையை, சீதையை கண்டேன்னு சொல்லல, கண்டேன் சீதைன்னு சொன்னார். அது எவ்வளோ ஒரு அற்புதமான சைக்காலஜிக்கலாக தமிழை கம்பன் கையாண்டிருக்காருன்னு இப்போது வரையும் பேசுகிறாங்க. அதெல்லாம் உண்மையிலே ஒரு தமிழ் ஒரு கவிஞன், தமிழை படித்தவன் எந்த அளவுக்கு ஒரு உளவியல் ரீதியாக அந்த, ஏன்னா இது ஒரு அறிவியல் மொழி அடிப்படையில், அந்த அறிவியல் மொழியை நீங்கள் வெறுமனே ஒரு கடவுளுக்கான மொழியாக மட்டும் மாற்றிவிடக்கூடாதுங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ வெறுமனே இந்த தமிழ் ஆசிரியர்கள்லாம் கடவுளுக்கு நெருக்கமான மொழி இப்படிங்கிற இந்த அரசியலை மட்டும் பேசாமல் தமிழில் பகுத்தறிவு இருக்குது, தமிழில் பெண் விடுதலை இருக்குது. ஏங்க பெண்கள் படிக்கணும்னு அந்த முதல் புதினம் சொல்லுவாங்களே, வேதநாயகம் பிள்ளை, மாயவரம் வேதநாயகம் பிள்ளைன்னு, அதெல்லாம் ஒரு அந்த காலத்தில் அது ஒரு புரட்சிகரமான விஷயம்தான்.
வேதனை.
விதவை மறுமணம் குறித்து, பெண் கல்வி குறித்தெல்லாம் முதல் புதினம் நாவல்லாம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இவர்கள் வந்து தமிழை வந்து ஒரு ஒரு புனிதத்தன்மைப்படுத்தி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மொழி எளியவர்களுக்கான மொழி, வீரியமான ஒரு செறிவான ஒரு வரலாற்றுக்கும் ஒரு புரட்சிக்கும் சொந்தமான மொழி. அந்த அடிப்படையில் நீங்கள் தமிழையும் கொண்டு போகணும், கல்வி அமைப்பையும் அப்படி நீங்கள் கொண்டு வரணும். எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்கள், எளியவர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்காண்டி தான் அந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டம், கல்வி, அரசாங்கம், நீதித்துறையெல்லாம் யாருக்காக இருக்கணும்? பாதிக்கப்பட்டவனுக்காக தான் இதெல்லாம் உருவாக்கப்படுது. அதற்கு தான் சட்டங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்களுக்கான அரசியலை பேசுகிற இடமா கல்வி வளாகங்களும் இருக்கணுங்கிறது தான் இதுக்கு சரியானது.
கண்டிப்பா. இப்ப தொடர்ந்து தமிழக கல்வியை நோக்கி RSS செயல்பாடு, மத்திய பாஜக அரசு வந்து நிதி கொடுக்காம போறது, தமிழக கல்வியை இவங்க குறிவைக்கிறதுக்கான காரணம் என்ன? இவங்களோட திட்டம், எதிர்கால திட்டம் என்ன?
இல்லை, அவங்க நான் தெளிவாக சொன்னேனே, அபினவ் பாரத்னு பிறந்த குழந்தைக்கே அவங்க விங்கு வச்சிருக்கிறாங்க, அமைப்பு வச்சிருக்காங்க பாஜக. அபினவ் பாரத், அகில பாரதிய வித்யார்த்தி, குழந்தை, சிறுவன், மாணவர், அப்புறம் பாஜக, அப்புறம் RSS. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எட்டு எட்டாக மனுஷ வாழ்வை பிடிச்சிக்கோங்கிற மாதிரி குழந்தை, சிறுவர், மாணவர்னு ஒவ்வொரு ஸ்டேஜாக பிரித்து பாஜக ஒவ்வொரு விதமான பேரில் அவர்களை இணைக்க பார்க்கும். அப்போ அவர்கள் கல்வி தாங்க ஆரம்பம். ஏன்னா பாஜக பொறுத்தவரையும் ஓட் பாலிடிக்ஸில் ஜெயிக்கணுங்கிறது அவங்களுக்கு அவசியம் கிடையாது, ஆமாம், ஜெயிக்கணுங்கிறது அவங்க நோக்கம் கிடையாது.
அரசியல் கிடையாது.
கருத்தியல் ரீதியாக ஊடுருவணும். எல்லா கார்லேயும் ஒரு ஆரஞ்சு கலர் அனுமார் சிலையை தொங்க விட்டாங்களா? நீங்கள் மேக்ஸிமம் காரில் ஒரு அனுமார் சிலையை தொங்க விட்டாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது.
Okay okay.
Bangalore போனீங்கன்னா இன்னும் நிறையா இருக்கும்.
ம் ம் ம்.
நடப்பது காங்கிரஸ் ஆட்சியா பாஜக ஆட்சியாங்கிறது முக்கியம் கிடையாது. அனுமர் சிலை இருக்கா அதுதான் முக்கியம்.
ஓகே.
ஸோ கருத்தியெல்லாம் அவங்க உள்ளே புகுவாங்க, அதுதான் முக்கியம். bjp ஆட்சி, திமுக ஆட்சியெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. கண்டென்ட் வைஸ் குழந்தைகள்கிட்ட நம்ம கருத்தியல் போகுதா? எத்தனை பிள்ளையார் சிலை புதுசாக வச்சுருக்கோம், ஏன் விநாயகர் சதுர்த்தியை எப்படி கொண்டாடுறோம்? அவன் பிள்ளையார் சதுர்த்தியை ஆண்டாண்டு காலமாக ரொம்ப சர்வசாதாரணமாக தமிழர்கள் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. நெல்லைக்கண்ணன் சொல்லியிருப்பார், அவன் களிமண்ணில் வச்சுருப்பான், அப்புறம் தண்ணியில் கரைச்சிட்டு பிள்ளையார் சதுர்த்தியை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவன் விநாயகர்னு இவ்வளோ பெரிய சிலையை வச்சு கொண்டாடுறான், இது தமிழ் வளரலே கிடையாது அப்படின்னு நெல்லைக்கண்ணன் ஒரு முறை சொன்னார். ஸோ இவர்கள் வந்து அவங்களுடைய இந்த வடநாட்டு பண்பாடு மூலமாக இந்துத்துவத்தை பரப்புவதற்கான முயற்சி பண்ணுறாங்க. அதை குழந்தைகளிடமும் இளைஞர்களிடமிருந்தும் ஆரம்பிக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதுதான் பேசுங்கிறதுல அந்த கருத்தியல் இது பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம மாநில கல்வியை வந்து கொச்சைப்படுத்தி ஆளுநர் பேசுகிறாரு.
ம். மாநிலம்.
அப்புறம் நமக்கு மாநில கல்விக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஸோ படிப்பில் கை வைக்கணும். புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவங்களை இடைநிற்றல் செய்யணும்.
ஓகே.
எம்ஜிஆர் காலத்தில் 8ஆம் கிளாஸ் வரையும் ஆல் பாஸ் ஆக்கி விட்டார்.
ம்.
5ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் வரையும் ஆக்கி விட்டார். அது நோக்கம் என்ன? 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ்லலாம் ஒரு பையன் ஃபெயில் ஆனால் அடுத்து படிக்க மாட்டான்.
ஓகே.
திருப்பி திருப்பி 3ஆம் கிளாஸில் ஒருத்தன் 2 தடவை படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அவங்க அம்மா அப்பா வேலையை பார்க்க போயிடுவான், இனி ஸ்கூலில் படித்து கிழிச்சது போதும். அதனால் பாஸ் பண்ணி விடியா, அவனுக்கு ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் மீறி படிச்சுக்குவான்னு எம்ஜிஆர் ஆட்சியில் மாற்றி விட்டாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிரானது தான் அந்த புதிய கல்விக் கொள்கைலாம். அதாவது அந்த வயசுலேயே அவனை அவன் அம்மா அப்பா தொழிலுக்கு போக வைக்கிறது. கேட்டால் ஸ்கில் கொண்டு வரோம்.
ம்.
ஒரு எலக்ட்ரீஷியன் நாலேஜ் ஒருத்தனுக்கு இருக்குங்கிறத நீ 18 வயசு 20 வயசில் கற்றுக்கலாம்.
ம்.
8-9 வயசில் அவனுக்கு எலக்ட்ரீஷியன் வேலை, ப்ளம்பர் வேலைலாம் தேவையில்லை. அப்போ அவன் படித்தா போதும்.
ம்.
ஸோ இந்த புதிய கல்விக் கொள்கைங்கிறது தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டுமானத்தை சிதைப்பதற்காக வருவது.
ம்.
அவங்களோட டார்கெட்டே கல்வி தான்.
கல்விதான். இப்போ இந்த கல்வியில் காவி இதை வந்து ஒரு பொதுமக்கள் புள்ளியிலிருந்து இதை எப்படி அணுகணும், ஒரு அரசு எப்படி இதை அணுகணும்னு நினைக்கிறேன்?
இல்லைங்க, அரசு, சமூகம், கல்வி வளாகம் மூன்றுமே இணைந்து செயல்படணும். சமூகம் இப்போ பாருங்க, எங்கள் கவர்மெண்ட் இப்படி ஒரு விஷயம் இப்படி ஒரு நடந்துருச்சுன்னொடனே ஒரு மணி நேரத்தில் நோட்டீஸ் விட்டுச்சா?
ம்.
இப்போ இந்த விஷயம் நேற்று தானே பரபரப்பாச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அன்பில் மகேஷ் வந்து நடவடிக்கை எடுத்துட்டாரு, உடனே நடவடிக்கை, ஸ்கூலில் இனிமேல் விடக்கூடாதுன்னு உடனே ஒரு அரசாணை, உடனே பறந்த G.O இது அந்த அவர் எதிர்த்து கெட்டவரை கூப்பிட்டு பாராட்டு.
பாராட்டணும்.
முதல்ல எதிர்த்து பேசுகிறவங்க பயப்படுவாங்க, ஐயோ ஸ்கூலில் எதிர்த்து பேசுகிறோமே, கவர்மெண்ட் என்ன பண்ணுமோ, கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ண ஒருத்தர். நான் அப்படி இல்லை, வா நீ பண்ணது சரிதான், அவன் அரசு சார்பிலே வந்திருந்தாலும் நீ எதிர்த்து கட்டுறது சரி, நீ தான் பகுத்தறிவாதின்னு சொல்லி அந்த அவருக்கு பார்வை மாற்றுத்திறனாலே நினைக்கிறேன் அவரை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் இப்போ ஒரு மணி நேரத்தில் போயிருக்கல, டக்கு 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 Twitter Facebookல தலைவா திராவிட பாடலுக்கு எதிராக நடக்குது தலைவர்னு உடனே பண்ணிட்டாங்கல்ல. இந்த சமூக நிர்பந்தம் யார் தந்தா? இந்த பெரியார் மண் தானே தந்திருக்கு. இதைத்தான் சொல்கிறேன், இப்படி ஒரு பிரசங்கம் உத்தரப்பிரதேசத்துலேயோ குஜராத்லேயோ நடந்திருந்தா அது ஒரு டாக்காவே இருக்காது.
ஓ.
கரெக்டு தானே? முன்ஜென்ம பாவம், அதனால தான் எனக்கு கை விலங்கா போயிடுச்சு அப்படிங்குவான்.
ம்.
இங்கே அப்படி பேச மாட்டான். டேய் ஒழுங்கா டாக்டர்கிட்ட போய் சரி செய்டா, போலியோவா அந்த போலியோ ட்ராப் போட்டால் போலியோ வராது. ஸோ இந்த சயின்ஸ், இந்த அறிவியல், இந்த சமூகம் தான் அரசை இயக்க வைக்குது. அரசு சமூக பிற்போக்காக போகும்போது சுண்டி இழுக்கணும். இங்கே அரசு பிற்போக்குத்தனமாக வேறு மாதிரி போனால் சமூகம் இது பண்ணணும். அதனால் அரசு, சமூகம், கல்வியாளர்கள் இவங்கெல்லாம் இணைந்து தான் இதை நடத்தணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல உதாரணம் தான். ஒரு தப்பாக ஒரு விஷயம் நடக்குதுங்கிறப்ப உடனே சமூகம் கொதித்தெழுந்தது பார்த்தீங்களா, உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் பாராட்டணும். கவர்மெண்ட் உடனே யோசிக்கலை, பின்வாங்கலை, டக்குன்னு நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல, அதையும் பாராட்டணும்.
கண்டிப்பாக சார், உங்களுடைய இந்த நேரத்திற்கும் இந்த வாய்ப்பிற்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி.